வணக்கம், உங்கள் nathikarai யூடியூப் சேனல் வந்து இன்றைக்கி நம்ம எந்த இடத்துக்கு போயிருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, திருச்செந்தூர் போகிற வழியில் இருக்கக்கூடிய தேரிக்காடு அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய கற்குவேல் அய்யனார் திருக்கோயில் அங்கே தாங்க போயிருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ட்ரையான ஏரியா அப்படின்னு சொல்கிறாங்க. தண்ணி வசதி கொஞ்சம் கம்மியான ஏரியா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் அந்த இடத்த பார்த்தா சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ மரங்களை வச்சு சோலை மாதிரி வச்சுருக்காங்க அந்த இடத்த பராமரிக்கிறவங்க பார்த்திங்கன்னா கோயில் நிர்வாகத்தில் இருந்து. கோயிலோட அழகு செம அழகு. கோயிலை சுற்றி அவ்வளோ மரம் வேறு லெவலில் இருந்துச்சு கற்குவேல் அய்யனார் கோவில். நீங்களும் கண்டிப்பாக கற்குவேல் அய்யனார் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த இடத்த பார்த்திங்க அப்படின்னாச்சுன்னா இதாங்க அந்த தேரிக்காட்டு மணல்னு சொல்கிறாங்க. இது கல்லர் வெட்டு பகுதி நடக்கக்கூடிய கோயிலுக்கு பின்புறம் உள்ள இடம். இங்கே போனோம் பார்த்துங்க, கோயிலை சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்னால் உள்ள பாதி கடுக்கு மேலே நடக்க முடியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெயில் சரியான வெயில், மண்ணில் வெறுங்கால்ட்டு நடக்க முடியல. நானும் பசங்களும் போயிட்டு திரும்பி வந்துட்டோம். அதுக்கப்புறம் உள்ளே கொஞ்ச நேரம் கோயில் அடியில் உட்காந்துட்டு எல்லா குலதெய்வங்களையும் கும்பிட்டுட்டு கற்குவேல் ஐயனாரையும் கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டாங்க. இங்கே வந்து கற்குவேல் அய்யனார் கூட ஏகப்பட்ட தெய்வங்கள் வந்து கூட இருக்கிறாங்க. எல்லாத்தையுமே கண்டிப்பாக நீங்கள் கும்பிட்டுட்டு வாங்க. செம்ம அருமையான இடம். இங்கே வந்து வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பொருள் அதிகமாக கிடைக்கிது. என்னென்னு பார்த்திங்கன்னு வச்சுன்னா முந்திரி பழம். இந்த முந்திரி மரங்கள் வந்து இங்கே நிறைய பேர் ப பயிரிட்டிருக்காங்க. இதை தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தொழிலாக பார்க்குறாங்க. இந்த முந்திரி பழங்கள் பார்த்திங்க அப்படின்னாச்சுன்னா இந்த மாதிரி டைமில் நல்லா வெயில் காலத்தில் நல்லா ஜூஸியான தண்ணி இருக்கக்கூடிய ஒரு பழ வகைகள் ஒன்று. இந்த பழங்களை வந்து நம்ம எவ்வளோ நாளும் அந்த இடத்துல சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அந்த பழத்துக்கு கீழே இருக்கக்கூடிய முந்திரி கொட்டையை மட்டும் கலத்தி அங்கேயே போட்டுட்டு வந்துடணும். இது ஒரு அணில் கடித்த பழம் பார்த்துங்க, இவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள், ரெட் கலரில் சூப்பராக இருக்குல்ல. இதே மாதிரி கலரில் பார்த்திங்கன்னு வச்சுன்னா ரெண்டு கலரில் இங்கே பழம் இருக்குது. ஒன்று வந்து எல்லோ, ஒன்று வந்து ரெட்டு. ரெட்டு வந்து நல்லா பழுத்த பழம், எல்லோ வந்து முக்கால்வாசி பழுத்த பழம், அந்த கண்டிஷனில் இருக்கிற பழம். ஆனால் எல்லோ தான் அதிகமாக இருக்குது மரத்தில், ரெட் கலர் வந்து கம்மியாக தான் இருக்குது. ரெட் கலர் வந்து கொஞ்சம் ஓர்ப்புத்தன்மை கம்மியாக இருக்குது, எல்லோ கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் ரெண்டுமே வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. கொஞ்சம் உப்பு போட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்னு சொல்லி அந்த தோட்டத்துக்காரங்க சொன்னாங்க. நான் அந்த முந்திரி கொட்டையை களத்தில் முந்திரி கொட்டையை அங்கேயே போட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் போக பார்த்திங்க அப்படின்னாச்சுன்னா காய், இதுதான் முக்கால்வாசி காய் பழுக்க ஆரம்பிச்சிருக்குது. இது பிஞ்சு இதே மாதிரி தாங்க இருக்கும் தோட்டத்தில் ஃபுல்லாக ஊர்லாம்பட்ட காய்கள் இருக்கும் ஒரு ஒரு மரத்துலேயும். நீங்கள் ஒரு மரத்துலேயே பத்து பதினஞ்சு பழம் எடுத்து சாப்பிட்றலாங்க, அப்படி இருக்கும். ஆனால் அந்த நிறைய பழம் சாப்பிடும்போது தொண்டை கொஞ்சம் கரகரன்னு இருக்கும். அதுக்கு தான் கொஞ்சம் உப்பு போட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லி தோட்டத்துக்காரங்க சொன்னாங்க. நான் அவங்க பெர்மிஷனோடு சேர்த்து ஒரு அஞ்சாறு பழத்தை மட்டும் கொட்டையோடு ஆஞ்சிட்டு வந்தேன் நம்ம வீடியோ போடுறதுக்காக. ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டுங்க அந்த பழங்கள்லாம். கண்டிப்பாக உங்களுக்கு எங்கேயாவது கிடச்சிச்சு அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கும் வாங்கி கொடுங்க. அதில் கொஞ்சம் உப்பு போட்டு கொடுங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னாச்சுன்னா அந்த பழத்தில் வெட்டி கொஞ்சம் உப்பு போட்டு அதை சாப்பிட்டோம். அது செம்ம டேஸ்ட்டு. அந்த பழத்தை முழுசாக உழுங்க முடியாது, அந்த ஜூஸை மட்டும் தான் நம்மளால் உழுங்க முடியும். அந்த சவைச்சிட்டு நல்லா சக்கையை தூக்கி வெளியே போட்டுடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பழம். இதே மாதிரி இந்த பழத்தை நீங்களும் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி வித்தியாசமான வீடியோ பார்க்கணும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள்.
இதே மாதிரி பழம் கிடச்சிச்சினாலும் கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.